இதுவரைக்கும் நம்ம Vengai Vetri வலைக்காட்சியை subscribe பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புது வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு பெற மொழிந்திடுதல், சிந்திப்போர்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் பணிகளன்றோ எனும் மகாகவியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கவிதாலயா நிறுவனத்தை முன்னின்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி புஷ்பா அவர்களே, அருமை நண்பர் வசந்த் அவர்களே, நான் வியந்து பார்க்கக்கூடிய நடிகரும் இயக்குனருமான ஐயா நாசர் அவர்களே, கரு பழனியப்பன் அவர்களே, வழக்கறிஞர் சுமதி அவர்களே, குழுமி இருக்கக்கூடிய பெருமக்களே, வணக்கம். இத்தகைய மேடைகளில் சினிமா தொடர்பான மனிதராக இருந்து வந்து பேசுவது எளிது. எத்தனை விஷயங்கள் இருக்கு அவர்களுக்கு பேசுவதற்கு. வசந்த் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் பேச வர வேண்டும் என்று சொன்ன பொழுது நானே தேர்ந்தெடுத்து கொண்ட தலைப்பு ஒரே வசனம் என்பதுதான். அவங்க கிட்ட நான் கேட்டேன், நான் வந்து சினிமா தொடர்பான ஆள் இல்லை, நான் ஒரு இலக்கியம் தொடர்பான ஒரு ஆளு, என்னை ஏன் பேச அழைக்கிறீர்கள் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, நீங்க பேசுறது பிடிக்கும், உங்க சொல் அழகா இருக்கும், அதனால தான் உங்களை கூப்பிடுறோம்னு சொன்னாங்க. என் சொல் அழகாக இருக்கும் என்று அவர் அழைத்திருக்கிறார். ஆனால் பாலச்சந்தர் ஐயாவனுடைய திரைப்படங்களில் அவர் பயன்படுத்திய சொற்கள் எவ்வளவு வீரியமாக இருந்தது என்பதனை உங்களோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் சிந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவருடன் பழகுகின்ற வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இரண்டாயிரத்தி ஆறு என்று நினைக்கிறேன், அவருடைய எண்பதாவது பிறந்த நாளை அபுதாபியில் கொண்டாடினார்கள். அவரை பெருமைப்படுத்துவதற்காக நானும் சகோதரி பாரதி பாஸ்கரும் சென்றிருந்தோம். அப்பொழுது தனக்கு பிறந்த ஒரு மகளை எப்படி அவர் கொண்டாடுவாரோ அப்படி அவர் என்னை கொண்டாடியதை ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் அவரோடு இருந்து பழகிய அந்த நாட்கள் தான் எனக்கு பாலச்சந்தர் ஐயா அவர்களுடன் நேரடியான பழக்கம். வேறு எந்த பழக்கமும் இல்லை. அவருடைய திரைப்படங்களில் எப்படிப்பட்ட வசனங்கள் வந்தன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நான் யோசிக்கிறேன்.
ஆரம்பத்துல ஒரு ஐஸ் பிரேக்கிங் செஷன் மாதிரி சுஹாசினி அவர்கள் சில வார்த்தைகளை பேசினார். ஒரு தனி மனிதனுக்கு மனதிலே எத்தகைய எழுச்சியை தான் சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த பெரியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க வார்த்தைகளை சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு நிழல் கிடைத்தால் எல்லோரும் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதில் சுஹாசினி ஒரு உதாரணம் என்று நினைத்து கொண்டேன். எனக்கு வந்து சொற்களின் தொடர்பாக வேறு விதமான புரிதல் உண்டு. நான் சொல்ல வேற விதமா பார்க்கிறேன். சாதாரணமான சொல்தான், கருத்து ஏற்றினால்தான் அது மந்திரம். சாதாரணமான கயிறு, கருத்து ஏற்றினால் தாலி. சாதாரணமான சாப்பாடு தான், கருத்து ஏற்றினால் பிரசாதம். கருத்து ஏற்றப்படக்கூடிய அந்த சொற்கள் எனக்கு பல நேரங்கள்ல திரைப்படங்களில் மிக முக்கியமாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், அந்த வன்முறைகளை அந்த பெண்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தேடல் எப்பவுமே உண்டு. கருத்தியல் ரீதியான வன்முறைகளால் தொடர்ந்து பாதிக்கப்படுகின்ற ஒரு சமூகமாகத்தான் பெண்களுடைய சமூகம் இருக்கு. அந்த வன்முறைக்கு எதிரான ஏதேனும் ஒரு வார்த்தையே அவர்கள் பயன்படுத்தினாலோ அல்லது ஆயுதத்தை பயன்படுத்தினாலோ அதுவும் ஒரு வன்முறையாக மாறக்கூடிய அபாயம்தான். அதனாலேயே பெண்கள் அந்த வன்முறை ஆயுதத்தை கையில் எடுக்காமல் வன்முறையை மட்டும் அனுபவித்து போயிடுறாங்க. நான் இந்த நிடத்தில் நின்று சொல்கிறேன், கே.பாலச்சந்தர் அவர்கள் தான் வடிவமைத்த கதாபாத்திரங்கள் வன்முறைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அவர்கள் வெளிப்பட்ட விதத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் அது கால காலத்திற்கும் பெண்களுடைய சுயமரியாதையை முன்னிறுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக இருந்திருக்கிறது என்ற காரணத்தினால் நன்றி உணர்வோடு இந்த மேடையில் அவரை பற்றிய சொல் குறித்து பேசுவதற்காக நின்று கொண்டிருக்கிறேன். சொல் எப்படி இருக்கணும்னா சூடா இருக்கணும், வேகமா இருக்கணும். அந்த சொல்லுக்கு நிகரான வேறு ஒரு சொல் சொன்னால் அந்த சூழலில் அது எடுபடாது என்கின்ற அளவிற்கு ஒரு தேர்ந்த சொல் சொல்ல வேண்டும். இப்போ நான் வந்து இலக்கியம் சார்ந்து சிந்திக்கிறேன். கம்ப ராமாயணத்துல ராமன் அம்பு எடுத்து ஒரு அரக்கி மேல விடுறான். அது ஒரு கன்னி போர். அப்போதான் அவன் ஸ்டார்ட் பண்றான். அதுக்கு முன்னால் அவன் அம்பு விட்டது இல்லை பொது போர்க்களத்துல. அப்படி எடுத்து அம்பு விட்டான் அப்படிங்கிறத கம்பன் எப்படி வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாம்.
கம்பனுக்கு வந்து சொல்லுக்கு பஞ்சம் இல்லை, எப்படி வேண்டுமானாலும் சொல்லி இருக்கலாம். ஆனால் கம்பன் அந்த அம்பை குறித்து சொல்லுவதற்கு அவன் பயன்படுத்தி கொண்டது எதை என்றால் சொல்லை. சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் என்று பேசினான். சொல் மாதிரி சூடா வேகமா அப்படி போச்சா அந்த அம்பு. சொல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கம்பன் பயன்படுத்தி கொண்டே இருக்கின்ற பொழுது நான் அவனை இன்னும் இன்னும் வாசிக்கிறேன். வாலி இறந்து கிடக்கின்ற பொழுது வாலியினுடைய மேல பட்ட அந்த ராம நம்ப அவன் வந்து நம்பவே இல்லை. அவன் எடுத்து பார்த்த பொழுது அவன் ஒன்னே ஒண்ணு சொன்னான், இது அம்பு அல்ல, யாரோ கோபமாக, யாரோ முனிவர்கள் கோபமாக பேசிய சொல் என்று பேசுகிறான். சொல் என்பது சூடாக இருக்கும், சொல் என்பது உயிரை தாக்கும், சொல் என்பது ஒருவரை இல்லாமலாக்கும். அறம் சொல்லுகின்ற சொல்லை பாலச்சந்தர் அவர்கள் முடிந்த மட்டும் தன்னுடைய பாத்திரங்களை வெளிப்படுத்துகின்ற பொழுது பேசியிருக்கிறார். சுஹாசினி அம்மா நடிச்ச மனதில் உறுதி வேண்டும்ன்ற ஒரு படம், அதுல ஒரு டயலாக் வரும். இப்பதான் நானும் சுமதியும் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த காதலன் வருவான், என்ன அந்த ஆளுக்கு கிட்னி தர போறியாமே, இரக்கத்தாலா அல்லது உன்னுடைய பழைய கணவன்றதுக்காகவா? ஒரு பொண்ணு எப்படிங்க பிஹேவ் பண்ண முடியும்? இந்த ஆன்சர் எப்படிங்க சொல்லணும்? நான் யோசிக்கிறேன், எப்பவுமே பெண்களை கார்னர் பண்ற அந்த இடத்துல அவ ஒண்ணு அழறா, இல்ல ஏதோ ஒண்ணு அவ தன்னைத்தானே இழந்து சப்மிட் ஆகுறா, தோக்குறா. ரெண்டுமே இல்லாம அந்த பொண்ணு சொல்லுவா, என்ன உன் புருஷனுக்கு கிட்னி கொடுக்குற இறக்கத்தாலா இல்ல பழைய புருஷன் அப்படிங்கிறதுனால? ரெண்டும் தான். இவ்வளவுதாங்க பதில், ரெண்டும் தான். கடைசியா அவன் வருவான். எனக்கு அங்கதான், அதாவது வாணியம்பாடியில செருப்பு தைக்கிற கடை நிறைய இருக்கான். அது எல்லா செருப்பையும் எடுத்து ஒத்த செருப்பு ஆக்கி ஒரு அடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது ஒரு டைலாக். ரொம்ப பிடிக்குங்க எனக்கு இந்த மாதிரி பெண்கள் இப்படி டைலாக் பேச ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ரெண்டு கிட்னி தந்த, எனக்கு இதயத்தை தரலாம்ல. அந்த அம்மா சொல்லும் பாருங்களேன், அந்த அம்மா இல்லை இந்த ஆளு சொல்லுவார். என்ன சொல்வார் தெரியுமா? கிட்னி ரெண்டு இருந்துச்சு தந்துட்டேன்.
இங்கதாங்க நான் அவ்வளவு சந்தோஷப்படுகிறேன். ஒரு பெண் முழுமையாக வெளிப்படுகின்ற வினாடிகள். வன்முறைக்கு எதுங்க எதிர்ப்பு? ஒரு புன்னகை போதும் தெரியுமா? நான் வெர்பல் கம்யூனிகேஷன்ல பாலச்சந்தர் அவர்களை அடிச்சுக்கவே முடியாது. ஏன் அவர்களை நாம் கொண்டாட வேண்டும் தெரியுமா? கருப்பழனியப்பன் சும்மா சொல்லல, வருங்காலம் அவரை இன்னும் அதிகமாக கொண்டாடும். என்ன காரணம் என்றால், வருங்காலம் அல்ல, இன்னும் பல ஆண்டுகளுக்கான பெண்களுக்கான, குழந்தைகளுக்கான, முதியவர்களுக்கான, ஆண் பெண் பாலியல் சிக்கல்களுக்கான தீர்வை கண்டுபிடிச்சு வச்சுட்டு போயிருக்கான் மனுஷன். இப்போ நமக்கு புரியாது, வருங்காலத்தில் அதை புரிந்து கொண்டு மக்கள் கொண்டாட தொடங்குவார்கள். நான் ரொம்ப யோசிச்சு பார்க்கிறேன். எனக்கு வந்து எப்பவுமே சொல்லை பேசுகின்ற பொழுது, ரொம்ப வன்மமான சூழல் நிகழ்கின்ற பொழுது அதை எதிர்ப்பதற்கான சொல், வன்முறை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. நான் சமீபத்துல ஒரு கவிதை படிச்சேன், இன்ஸ்பெக்டர் டிசோசா அவர்களுக்கு அப்படின்ட்டு ஒரு ஆப்பிரிக்க பெண் எழுதுகின்ற ஆப்பிரிக்க கவிதை. இன்ஸ்பெக்டர் டிசோசா அவர்களுக்கு, என்னை யாரும் இதுவரைக்கும் அடித்ததில்லை, நீங்கள் என்னை அடித்தீர்கள். உங்கள் முஷ்டி என் முகத்திற்கு நேரே நிமிர்ந்த பொழுது என் முகம் ரத்தம் சிந்தியது. நான் நிரம்ப ரத்தம் சிந்திவிட்டேன். தொடர்ந்து உங்கள் பாலியல் துன்புறுத்தல், இதற்கு மேலும் நான் சிவக்க முடியாது. என்ன சொல்லுங்க அது? இதற்கு மேலும் நான் சிவக்க முடியாது. உங்களுக்கு பிறகு உங்கள் காவலாளிகள் வந்தார்கள். அது எப்படி? எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறீர்கள், ஒரே ரத்தத்தின் இரு துளிகள் போல். எனக்கு நான் அப்படியே என்னுடைய சர்வமும் அடங்கி அடுத்த வரிக்குள் போகிறேன். அவர்களுடைய விரல்கள் என் உடலை மேவுகின்ற பொழுது எனக்கு சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. நான் பாருங்க, அங்க அந்த வன்முறைக்கான செருப்படி கொடுத்தாங்க திருப்பி. என்னால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை என்பதுதான் வன்முறைக்கான ஆகப்பெரிய பதிலாக எனக்கு தெரிகிறது. எனக்கு அவள் ஒரு தொடர்கதை, அவர்கள் அரங்கேற்றம், இதிலெல்லாம் பெண்களுடைய டயலாக ஒழுக்கமா வேறு உணர்வு இல்லாமல் ஒரு குற்றவாளி கூண்டல நிக்கிற மாதிரி ஆம்பளைங்க நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேருக்கும் செருப்படி கிடைக்கும். குற்றம் இழைத்தவர்களை சொல்கிறேன். அப்படிப்பட்ட விஷயங்களை பெண்கள் வாயிலாக சொல்லுவதற்கான துணிச்சல் இருந்த தகப்பன் படைப்பாளன் தான் பாலச்சந்தர்.
அதனால தானே வந்து சொன்னார் அவர், எனக்கு அப்பான்னு ஒரு அம்மா சொல்லுதுன்னா சும்மாவா? அப்படி படபட பட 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 படன்னு இருப்பாங்க. அந்த இந்த ஜெயந்தி அப்படி இருகோடுகள்ல அவர் அப்படி படபட, என்ன சொல்ற நீ? அவளுக்கு வேறு விதத்தில் தொடர்பு யாரோ ஒரு பெண்ணோடு இருக்குதுன்னு தெரிஞ்சிரும் அவங்களுக்கு. பட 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 படனே இருப்ப. இப்ப என்ன சொல்ற நீ, ஒரே வார்த்தையில சொல்லு. அச்சா அப்படிங்க அவர். அட்ரா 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 டயலாக் போதுமேங்க. எனக்கு தெரிஞ்சு நாசர் சார் ஒரு விஷயத்த சொன்னாரு, நம்ம நம்மள எத்தனை பேருக்கு அது புரிஞ்சுதுன்னு தெரியாது. அவர் கையில இருந்த அந்த ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அவருடைய டெக்னீஷியன்ஸ், அவருடைய எல்லாமே ஆக்ட்ரஸ் ஆக்டர்ஸ் எல்லாமே அவர்கிட்ட இருந்த பொழுதுதான் அப்படி இருக்க முடியும். வேற கிட்ட வேறவங்க கிட்ட போனா வேற மாதிரி தான். அதுக்கு பேர் தான் டைரக்ஷனே, டைரக்டரே, தலைவரே. என்ன ஒரு டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் எப்படி வருது? நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் யோசிக்கிறேன். சொற்களில் அவர் கொண்டு வந்திருந்த நிறைவு இருக்குல்ல, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ஒரு வசனம் தேவையே கிடையாது, முடிஞ்சு போச்சு. அந்த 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 முடிச்சு வைக்கிற அந்த வசனம் இருக்கு இல்லையா, மத்ததெல்லாம் சவுண்டு தான். என்னை கேட்டா அவங்க பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். உம் முக்கியமா நான் நினைக்கிறேன், அரங்கேற்றத்திற்கு பிறகு அவருடைய எல்லா படங்களிலும் மிக முக்கியமாக காட்சிக்கு அவர் மாறினார். ஒரு படைப்பாளனுடைய மிக உன்னதமான ஒரு விஷயமே காட்சிப்படுத்துறது தான். இந்த காட்சிப்படுத்துறது இருக்கு இல்லையா, அதை காட்சிப்படுத்திய படுத்துகின்ற அந்த நேரத்தில் அது பொற்குடத்திற்கு பொட்டு வைத்தது போல் அந்த வசனம் வந்து அப்படி உட்காரும். என்னால் மறக்கவே முடியாத எத்தனையோ சொற்கள் உண்டு லிட்ரேச்சர்ல. என்னால சுத்தமா என்னால அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. இப்ப நான் சொன்னாலும் நீங்களும் மறக்க மாட்டீங்க அந்த சொற்களை. நம்முடைய இதயத்தை கிழித்து நம்முடைய ஆன்மாவை விசாரிக்கக்கூடிய சொற்கள் தான் படைப்பாளரிடம் இருந்து வரும். ஒரு பேரன்பு இருக்க வேண்டும் அந்த சொற்களை மக்களுக்கு தருவதற்கு. எனக்கு யாருமே காம்படிஷன் இல்லடா அப்படின்னு அவர் சொல்றாருல, அதுக்கு பேர் தாங்க லெஜெண்ட். இப்போ நீங்க பெஸ்ட், பெட்டர், எக்ஸலன்ஸ் எல்லாம் வேற. லெஜெண்ட் நான் யார் தெரியுமா? அதுக்கு சரியான தமிழ் சொல் என்கிட்ட இல்லை, நான் தமிழ் படிச்சவ தான். லெஜெண்ட்னா என்னன்னு தெரியல, ஐ படத்துல தான் சொன்னாங்க. அதுக்கும் மேல நீங்க யார வேணாலும் சொல்லிக்கோங்க, பாலச்சந்தர் சாருடைய படைப்பு பாத்தீங்கன்னா அதுக்கும் மேல அப்படி தூக்கி வச்சிடலாம், அதுக்கும் மேலன்னு வச்சிடலாம். என்ன டேரிங் டைலாக்ஸ்ங்க. நீ என்ன பிராமண பொண்ணா? ஏன் கேக்குற? இல்ல பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீ பிராமணன் தானே, நீ வரலாம், நான் இருக்கக்கூடாதா?
யாரால முடியுங்க? யாரால முடியும்? இது இது ஆன்மாவின் குரல் இல்லையா? இங்க எங்க இருக்குது ஜாதி? அப்படி அப்படி துணி அப்படி வழும் பொழுது அவ ஒரு டயலாக் சொல்லுவாங்க. ஒரு பெண்ணா நான் சொல்றேன், ஒரு தாயா நான் சொல்றேன், இந்த டயலாக் தான் இந்த வன்முறை, அந்த பெண்ணின் உடல் மீது இந்த சமூகம் நிகழ்த்துகின்ற வன்முறைக்கான ஒரே கன்னத்தில் விழுகின்ற அறை. நான் பெண்ணுங்கிறதே மறந்து போச்சு. அதை விட இந்த சமூகத்திற்கு வேறு அடி இருக்க முடியுமா? ஒரு பெண்ணிலிருந்து பெண்மையை பறிப்பது தவிர்த்து வேறு என்ன பெரிய கொடுமையை ஒரு பெண்ணுக்கு ஒரு சமூகம் செய்துவிட முடியும்? அதை சொல்லுவதற்கான துணிச்சல் அவர்கிட்ட இருந்தது. அவர் முடிஞ்ச வரைக்கும் சொன்னாரு, செஞ்சாருங்க. நான் வந்து வேற ஒரு மதத்திலே நம்பிக்கை கொண்டவள். நிச்சயமாக ஒரு மனிதருடைய வாழ்க்கையிலாவது அவர் ஒரு மிக சிறந்த சிந்தனையையும் பெண்ணுக்கு எதிரான வன்முறையையும் இல்லாமலாக்கக்கூடிய ஒரே ஒரு வரியை கூட அவர் சொல்லி இருந்தால் அவர் இன்றைக்கு சொர்க்கத்தில் தான் இளைப்பாறிக் கொண்டிருப்பார். அவருக்கு அந்த இடம் இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். ஏனென்றால் படைப்பாளர்கள் அவ்வளவு பேரன்பு கொண்டு இந்த உலகத்தை சந்திக்கிறார்கள். நான் அடுத்த அடுத்த கட்டத்திற்காக அவருடைய அந்த அந்த தேடலை, அவருடைய வசன தேடலை, அவருடைய காட்சிகளை உள்நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே போறேங்க. ஒரு ஒரு பாத்திரத்தை கம்ப்ளீட்டா ஃப்ரேம் போட்டு மாட்டி மாலை போட முடியுமா? கம்ப்ளீட்டா அந்த படத்துல அவர் வந்து இருக்காரு. ஆனா அவரு இப்போ இல்லாமல் ஆக போறாரு. அத நாமளும் மனசுல கம்ப்ளீட்டா இல்ல இல்ல இந்த ஆள் இனிமேல் நம்ம கூட இல்ல அப்படின்னு ஃப்ரேம் மாட்டுவோம் தெரியுமா? வாழ்க்கையில நிறைய பேருக்கு ஃப்ரேம் மாட்டுவோம் நம்ம, இந்த ஆள் இனிமேல் இல்லைன்ட்டு. அந்த மாதிரி ஃப்ரேம் மாற்ற ஒரு டயலாக ஃப்ரேம் யாருக்கு மாட்டுறாங்களோ அவரே சொல்வார் பாருங்க. அவள் ஒரு தொடர்கதையில சொல்வார். நான் ரொம்ப யோசிக்கிறேங்க. பல பேர் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையில் தான் சந்திக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஏதோ ஒரு மறைவில் ஒரு திரையில் வைத்துக்கொண்டு அவர்கள் தன் காரியங்களை செய்து கொண்டே போகிறார்கள். எப்பொழுது அந்த திரை அறுந்து விழுமோ அப்பொழுது அவர்களுடைய நிலம் மற்றவர்கள் பார்ப்பார்கள். அவங்க அப்பா வருவார், ஞாபகம் இருக்கா படம்? அவங்க அப்பா வருவார், அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. இனிமேல் இந்த தோல்ல இந்த சுமை இல்லை, அப்பா எடுத்துக்குவார் அப்படின்னு வந்து நிற்கும் போது அந்த மனுஷன் கரெக்டா போட்டோல போய் உட்காருவான். அவர் சொல்லுவான், குடும்பத்தை உதறி தள்ளிட்டு போக கோழத்தனம் போதும், குடும்பத்தை உதறி தள்ளிட்டு போக கோழத்தனம் போதும், துறவரத்தை உதறி தள்ள துணிச்சல் வேணுமா? எனக்கு அந்த துணிச்சல் இல்லைம்பர். இதை விட குடும்பத்தை விட்டு துறவரம் போகின்ற கையாலாகாத மனிதரை யாருங்க எப்படிங்க சொல்லிட முடியும்? பேசுற துணிஞ்சிட முடியுமா? நான் என்ன நினைக்கிறேன், அவர் இதெல்லாம் பேசினது ஏன்னா அவர் நின்று இருந்த களம் அப்படி என்று நினைக்கிறேன். மத்தவங்க பேசினா பேசிட முடியாது. எத்தனை பேர் தான் அந்த களத்தில் நின்றிருந்தாலும் அதை எதிர்த்து பேசுறாங்க. இப்போ கருப்பழனியப்பன் இளையராஜா பற்றிய ஒரு குறிப்பை இந்த மேடையில சொன்னார். அது இத்தனை இதுலயும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இல்ல அந்த அந்த துணிச்சல் எப்படிங்க வருது? ஆனா அதே பாருங்க, நாசர் சார் எவ்வளவு தேர்ந்த ஒரு அரசியல் நிலையில் ஒவ்வொரு வார்த்தையையும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பேசினா கவனிச்சோமா இல்லையா? நாம யாருக்குங்க ஒரு துணிச்சல் இருக்கு? ஏய், உன்னால் நான் பெறுவதும் இழப்பதும் ஒன்றுமே கிடையாது, நான் என் சுய முன்னேற்றத்தில் வருபவன் அப்படிங்கிற ஒரு சுயம் இருந்தால் மட்டும்தான் ஒருவனால் அப்படி பேச முடியும். இது கருப்பழனியப்பனுக்கு கொடுத்த வேட்டு. நாங்கெல்லாம் துணிச்சலா பேசலாம், ஏன்னா நாங்க காலேஜுக்கு நாளைக்கு போய் அட்டண்டன்ஸ்ல தான் கையெழுத்து போடுவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பேசணும்ல, அந்த சூழல்ல நின்று அந்த இடத்தில் நின்று பேசுவதற்கான அந்த துணிச்சல். நான் டயலாக வேண்டாங்க, என்னெல்லாம் கேட்டீங்கன்னா சரிதாவாகட்டும், சௌகார் ஜானகி ஆகட்டும், சுஜாதாவாகட்டும், இவர்களை எல்லாம் அந்த படைப்பாளன் என் சுஹாசினியை ஆகட்டும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். மற்றவர்களுக்கு போக பொருளாக பெண்களை பயன்படுத்துகின்ற இயக்குனர்களுக்கு மத்தியில் பெண்களை ஆயுதமாக்கி பயன்படுத்திய உன்னதமான சிகரம் கே.பாலச்சந்தர். அவரால் அப்படி முடிந்தது. அதற்காக ஒரு பெண்ணாக நின்று அவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அந்த வார்த்தைகள், அவர் பேசிய வார்த்தைகள் எனக்கு கேட்டீங்கன்னா, இப்போ ஸ்ரீதர் சார் இருந்தாரு, இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த மாதிரியான நியூ, இப்போ சரண் சார் இருக்கிறாரு, ரவி சார் இருக்கிறாரு, கருப்பழனியப்பன், இவங்களுக்கெல்லாம் யாருங்க காம்படிஷனு? ஒருத்தருக்கு இன்னொருத்தர் காம்படிஷனே இல்லை, அவன் ஜெயிச்சாகணும். முதல்ல அப்படி இல்லைங்க, ஒருத்தருக்கு இன்னொரு, ஸ்ரீதருக்கு பீம் சிங்கெல்லாம் வந்து சிம்ம சொப்பனம் பாலச்சந்தர். பாலச்சந்தருடைய என்ட்ரி அப்படி போய்கிட்டு இருக்கும்போது பாரதி ராஜா ஒரு பெரிய ஒரு ஒரு எதிரில் கடை போட்டவர்னு அவரே சொன்னார். பாரதி ராஜாக்கு சிம்ம சொப்பனமா வந்து சேர்ந்தது மணிரத்னம், மணிரத்னத்துக்கு சிம்ம சொப்பனமா வந்து சேர்ந்தது பாலா. பாலாக்கு யாருமே காம்படிஷன் கிடையாது.
அவங்க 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 அவங்களுக்கு காம்படிஷன், யாரெல்லாம் சொத்து சம்பாரிச்சுக்கிறாங்களோ அதெல்லாம் நல்ல படம். ஆனால் வரலாறு எத்தனை பேரை நினைவில் வைத்துக் கொள்ளும் என்று எனக்கு தெரியாது. கே.பாலச்சந்தர் அவர்களுடைய அத்தனை படங்கள், அவருடைய நூல்வேலி, அவருடைய புன்னகை, அவருடைய காவிய தலைவி, அவருடைய இருகோடுகள், அவருடைய மனதில் உறுதி வேண்டும், நிஜம், அவருக்கு அவருக்கு பிடிச்ச படம். இந்த மாதிரி எத்தனையோ படங்களை அவரவர்கள் மனதில். எனக்கு ரொம்ப பிடிச்சமான படம் பாமா விஜயம், எவர் கிரீன். ஒரு சின்ன சின்ன டயலாக்ஸ், ஒரு சின்ன சின்ன அசைவுகள். இப்போ நான் வந்து இந்த சொல்லை ஏன் இவ்வளவு ருசித்து ருசித்து அந்த காட்சிகளை சொல்லுகிறேன் என்றால், எனக்கு லிட்ரேச்சர் தான் life. My discipline is literature. நான் சொற்களில் மயங்குவேன், நான் காட்சிகளில் மயங்குவேன். எனக்கு இவர்கள் மீது நன்றி என்ன தெரியுமா? வெறும் படித்தால் கனவிலே மட்டும் விரியக்கூடிய காட்சிகளோடு இருக்கக்கூடிய என்னை போன்றோருக்கு காட்சிப்படுத்தி அந்த கவிதைகளை தருகிறேன். அதுதான் இவர்களுடைய பெரும் பேரு. நான் ஒரு ஒரு கவிதையை, ஒரு காட்சியை சொல்றேன், மனதை ஆழமாக பாதிக்கக்கூடிய காட்சி. பெருமழை இரவு, ஒரு கவிதை. பெருமழை இரவு, படுக்கையில் நான். பெயரன் கேட்டான், தாத்தா காக்கா எங்கே தூங்கும்? குழந்தை கவிதைங்க இது. என்னால மறக்கவே முடியாதுங்க. இந்த இந்த கவிதையை, இந்த காட்சியை மறக்க முடியாது என்னால. சிவகாசி தீப்பெட்டியை திறந்து பார்த்தேன். ஐயோ எத்தனை பிஞ்சு விரல்கள்! தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல், வரப்பில் பண்ணையார், வயலில் சொட்டியது தாய்ப்பால். அவ்வளவுதான். சொற்களில் காட்சி வைத்து ஒண்ணுமே வேண்டாங்க, அப்படி நிப்பாங்க அச்சமில்லை அச்சமில்லையில. மூணு நிமிஷம் அந்த ட்ராலி ஓடும் பாருங்க. உண்மையாங்க ஹார்ட் வீக்கா இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த கண்ணை காட்டுவாங்க பாருங்க, நான் வெர்பல் கம்யூனிகேஷன். நமக்கு கே.பாலச்சந்தர் அவர்களுடைய வசனமாகட்டும், கே.பாலச்சந்தர் அவர்களுடைய காட்சியாகட்டும், அவருடைய திரைக்கதையாகட்டும், அவர் போர்ட்ரேட் பண்ண கதாபாத்திரங்களாகட்டும், இந்த சமூகம், ஆண் சிந்தனையுடன் கூடிய இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த ராஜ்யத்தை குண்டு வைத்து தகர்த்த ஒரு கலகக்காரனாக கே.பாலச்சந்தர் அவர்கள் பெண் குரலிலும் குழந்தைகள் குரலிலும் சமூக குரலிலும் தன் சொற்களை பயன்படுத்தினார். அதை பேசுவதற்கான கிடைத்த இந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் மிக முக்கியமான வாய்ப்பு என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.